Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கர்ப்ப காலத்தில் கருவில் இருக்கும்போதே குழந்தையின் மூளை வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்கும், அதாவது மூளை வந்து நல்லா ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கிறதுக்கும், அந்த குழந்தையோட ஐக்யூ லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நம்ம கர்ப்ப காலத்திலேயே என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டால் இது எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி நான் இதில் சொல்ல போகிறது டாப் 5 ஃபுட்ஸ் பற்றி சொல்ல போகிறேங்க. ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கீங்க, ப்ரெக்னென்சி டைமில் இதெல்லாமே எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இதுவரை நீங்கள் இதெல்லாமே எடுத்துக்கிட்டது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை வந்து நல்ல ஒரு இன்டெலிஜென்ஸோட நல்லபடியாக பிறப்பாங்க. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய healthy and homemade organic products, traditional rice varieties and மில்லட்ஸை பயன்படுத்தி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்காகவே செய்யப்பட்ட தனியாக செய்யப்பட்ட சத்து மாவு, அதே மாதிரி டெலிவரி டைமில் நல்லபடியாக நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு தேவையான சத்து மாவு, குழந்தைக்கு பால் சுரக்கிறதுக்கு தேவையான சத்து மாவு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுனால தான் இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூரல் டியூப் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள், மூளை சம்மந்தப்பட்ட நரம்பு பிரச்சனைகள் இதெல்லாமே வருது. ஸோ அது எல்லாமே தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கர்ப்ப காலத்தில் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ஃபிஷ், அதாவது சீ ஃபுட், அதுலேயும் ஃபேட்டி ஃபிஷ் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கணும். அதாவது மத்தி மீன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டி ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷு வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கும் போது இதில் வந்து good fat and omega 3 fatty acids இதில் நிறைய இருக்கிறதுனால உங்கள் குழந்தையோட பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாரத்தில் 2 நாள் 2 சர்விங்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி சீ ஃபுட் ஃபேட்டி ஃபிஷ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் அண்ட் கீரை வகைகள். எதனால் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ்லேயும் கீரை வகைகள்லேயும் ஃபோலிக் ஆசிட், ஃபோலேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் குழந்தையோட brain function, neural tube defect இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக சரி பண்ணி குழந்தை வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல மூளை நரம்புகளோடையும் நல்ல நியூரல் டியூப் டிஃபெக்ட் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் பிறக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஸோ அதனால தான் கர்ப்ப காலத்தில் இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டாகவே வந்து ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது இயற்கையாக இருக்கிற உணவுகளில் நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது நம்ம குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது பாயில்டு எக், அதாவது நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பிராய்லர் எக் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கோலின் அப்படிங்கிற ஒரு சத்தம், அதுக்கப்புறமா ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட் இதில் இருக்குது, அதுக்கப்புறம் குட் ஃபேட் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோலிக் ஆசிட் முக்கியமோ அதே அளவுக்கு கோலினும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் வந்து டெய்லி வந்து at least 1 or 2 boiled egg எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதாம். இந்த பாதாம்லேயும் ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட், அதுக்கப்புறமா குட் ஃபேட்ஸ், அதுக்கப்புறம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், இது எல்லாமே இருக்கிறதுனால உங்கள் குழந்தையோட பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லது. டெய்லி வந்து ஒரு 5லேருந்து 6 பாதாமை நைட்டே சோக் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல அந்த தோலை உரிச்சிட்டு டெய்லி வந்து சாப்பிட்றத ஒரு ரொட்டீனாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் ரொம்ப நல்லது. குழந்தையோட ஸ்கின் டெவலப்மெண்ட், அதே மாதிரி ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆல்மண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வால்நட்ஸ். ஆக்சுவலாக இதுதான் டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி. நீங்கள் இந்த வால்நட்டோட அந்த ஷேப்பை பார்த்தாலே தெரியும், நம்ம பிரெயினில் இருக்கிற வளைவுகள் மாதிரியும் நம்ம பிரெயின் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் தான் வந்து இந்த வால்நட்ஸ் இருக்கும், இதோட அமைப்பு இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லுது. ஸோ நம்மளோட பிரெயின் வந்து நல்லா சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் நல்லா வந்து ஃபங்க்ஷன் ஆகணும், நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா வால்நட் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டெய்லி வந்து ஒரு 3லேருந்து 4 வால்நட் வந்து நீங்கள் அப்படியேவும் எடுத்துக்கலாம், இல்லை ஊற வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, டெய்லி எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் குழந்தையோட பிரெயின் ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் சொன்ன இப்போ இந்த 5 டாப் ஃபுட்டையும் நீங்கள் உங்களோட கர்ப்ப காலத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக பிறப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண முடியும். Okay friends, bye, thank you.